Pebbles Tamil.
Hi குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறது வாய்ப்பாடு, அதாவது டேபிள்ஸ். ஒன்றாம் வாய்ப்பாட்டிலேருந்து பன்னிரெண்டாம் வாய்ப்பாடு வரைக்கும் நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஓர் ஒன்று ஒன்று, ஈரொன்று ரெண்டு, மூ ஒன்று மூணு, நாலு ஒன்று நான்கு, ஐ ஒன்று ஐந்து, ஆறு ஒன்று ஆறு, ஏழு ஒன்று ஏழு, எட்டு ஒன்று எட்டு, ஒம்பது ஒன்று ஒன்பது, பைத்தொன்று பத்து, பதினொன்று ஒன்று பதினொன்று, பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு. ஓர் ஒன்று ஒன்று, ஈரொன்று ரெண்டு, மூ ஒன்று மூணு, நாலு ஒன்று நான்கு, ஐ ஒன்று ஐந்து, ஆறு ஒன்று ஆறு, ஏழு ஒன்று ஏழு, எட்டு ஒன்று எட்டு, ஒம்பது ஒன்று ஒன்பது, பைத்தொன்று பத்து, பதினொன்று ஒன்று பதினொன்று, பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு. ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நான்கு, மூ ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினான்கு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பைத்து ரெண்டு இருபது, பதினொன்று ரெண்டு இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நான்கு. ஓ ரெண்டு ரெண்டு, ஈர் ரெண்டு நான்கு, மூ ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினான்கு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பைத்து ரெண்டு இருபது, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நான்கு. ஓர் மூணு மூன்று, ஈர் மூணு ஆறு, மூ மூணு ஒன்பது, நாலு மூணு பன்னிரெண்டு, ஐ மூணு பதினைந்து, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நான்கு, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, பைத் மூணு முப்பது, பதினொன்று மூணு முப்பத்தி மூன்று, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. ஓர் மூணு மூன்று, ஈர் மூணு ஆறு, மூ மூணு ஒன்பது, நாலு மூணு பன்னிரெண்டு, ஐ மூணு பதினைந்து, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நான்கு, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, பைத் மூணு முப்பது, பதினொன்று மூணு முப்பத்தி மூன்று, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.